நாம வந்து அந்த இட நீதிமன்றத்தை நாம மதிக்கக்கூடியவங்க, சட்டத்தினுடைய விஷயங்களை அந்த மாண்பை வந்து மதிக்கக்கூடியவர்கள். நாம இதுவரைக்கும் நடத்தின எல்லா வெற்றிகரமான விஷயங்களையும் நம்முடைய ஒரு அந்த சட்ட ரீதியான அணுகுமுறையும் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். உதாரணமா மதுரை முருக பக்தர்கள் மாநாடு, அது மாதிரி நமக்கு சட்டத்தினுடைய விஷயத்துல நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அதை ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கேடு கெட்ட இந்து விரோத திமுக அரசு, இந்த இந்து விரோத திமுக அரசு இந்த நிகழ்ச்சியானது நடத்தக்கூடாது, நடக்கப்படக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கு. ஆறு மணிக்கு உள்ள ஏத்தணும், ஆறு அஞ்சுக்கு நம்ம அப்போ அந்த நேரத்துல எல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தோம். ஆறு அஞ்சுக்குள்ள ஏத்தலைன்னா நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாம ஆறு மணி பார்த்தோம், ஆறு அஞ்சு பார்த்தோம், ஆறு பத்து பார்த்தோம், ஆறே கால் வரைக்கும் ஏத்தல. அப்புறம் தகவல் கொடுத்தோம். தகவல் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஏத்தலைன்னு உடனே நீதிபதி நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்க, உடனடியாக மத்திய தொழில் பாதுகாப்பு காவல்துறை சிஐஎஸ்எஃப் சொல்லுவாங்க, அந்த சிஐஎஸ்எஃப் உடைய ஒரு ஒரு படைப்பிரிவு, அந்த ஒரு படைப்பிரிவை அனுப்பி யார் வந்து மனுதாரர்களோ கோர்ட்ல யாரெல்லாம் அப்பீல் இந்த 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 வழக்காக போட்டிருந்தாங்களோ அந்த வழக்கு போட்டிருந்தவங்க பிளஸ் ஒரு ஆறு ஏழு பேர், அந்த மாதிரி ஒரு பத்து பேரை மேல அழைச்சிட்டு போய் திருவிளக்கு ஏற்றணும், karthigai deepam ஏத்தணும் அப்படி சொன்னாங்க. நாம அப்பவும் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்தோம், கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நாம நிறைய பேர் அங்க வேகமா ஓடின போது கூட நம்முடைய எழுச்சி, ஏன்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கு காவல்துறையோட சேர்ந்து போங்க, மத்திய காவல்துறையோட போங்க அப்படின்னு. அதனால மத்திய காவல்துறை வந்த உடனே அவங்களோட சேர்ந்து நாம அங்க போறதுக்காக யோசனை பண்ணிருந்தோம். ஆனா சூழ்நிலை என்னாச்சு, அங்க போகும்போது நயவஞ்சகமா வேலை செய்து நயவஞ்சகமாக இருந்து நாம அங்க போகும்போது நம்மளை எல்லாம் தடுத்தது மட்டும் இல்ல, மேலிருந்து அனுமதி மறுத்துட்டாங்க. என்ன நடந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, விளக்கு karthigai deepam போடக்கூடாது அப்படி முடிவு பண்ணிட்டாங்க. ஆகையினால இங்க ஒட்டுமொத்தமா எல்லாரும் கூடுவதை தடுப்பதற்காக என்ன பண்ணிட்டாங்க, மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு போட்டாங்க. குறிப்பா திருப்பரங்குன்றத்துல நூத்தி நாற்பத்தி நாலு, ஒன் ஃபார்ட்டி போர். இது ரெண்டாவது தடவை நமக்கு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஒன் ஃபார்ட்டி போர் போட்டு நாம இது பண்ணோம். நூத்தி நாற்பத்தி நாலு போட்டுட்டு நாம யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள எல்லாம் அங்க இருந்து இது பண்ணாங்க. சில பேரை பிரிவென்டிவ் அரஸ்ட் சொல்லிட்டு வண்டியில கொண்டு போய் தூக்கி கொண்டு போய் இது பண்ணி அப்படியே எந்த பக்கம் கூட்டிட்டு போனாங்க. சில பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துருக்கு. அதே மாதிரி நைட் விட்டுருவாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்க, இந்த இந்து விரோத திமுக அரசு உடனடியாக மேல இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் சென்னையில இருக்காரு. ரெண்டு நீதிமன்றம் சேர்த்து அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ் அங்க இருக்காரு. ஸோ உடனடியாக அங்க போய் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய அப்பீல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்ப நாம வந்து நம்முடைய தரப்புல என்ன பண்ணோம், இந்த நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கீங்க, நூத்தி நாற்பத்தி நாலு கோர்ட்டுடைய உத்தரவை கட்டுப்படுத்தாது. ஏற்கனவே பத்து பேர் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க, நாமெல்லாம் போறோம். மத்திய பாதுகாப்புத்துறை வந்துட்டு நீங்க அவங்களோட வச்சு எடுத்துங்க, ஏன்னா நாளைக்கு தான் அப்பீல் எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சொன்னதுனால, சீஃப் ஜஸ்டிஸ் சொன்னதுனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இன்னும் என்ன இருக்கு, பவர் இருக்கு அப்படின்னு சொன்னோம். அப்புறம் தான் நம்ம இந்த அரசு என்ன என்ன அரசு இது, இந்து விரோத கேடுகட்டு இந்து விரோத திமுக அரசு. என்ன பண்ணாங்க, என்ன நடந்தாலும் சரி அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த